சொர்க்கவாசல் திறப்பில் முக்கிய நிகழ்வாகவும் விழாவாகவும் கொண்டாடப்படுகின்ற பகல் பத்து நாட்களில் ஒவ்வொரு நாளும் வெவ்வேறு அலங்காரங்களில் பெருமாள் காட்சியளிக்கிறார். அப்படி பெருமாள் காட்சியளிக்கும் பகல் பத்து உற்சவத்தின் மூன்றாம் நாள் புறப்பாடு சேவைதான் இது. சென்னை திருமயிலை ஸ்ரீ ஆதிகேசவ பெருமாள் வைகுண்ட ஏகாதசி பகல் பத்து உற்சவத்தின் மூன்றாம் நாளின் புறப்பாட்டின் திவ்ய சேவை. இந்த சேவையின் தொடர்ச்சியாகத்தான் ராப்பத்து உற்சவம் தொடங்கும். அதன் இறுதியில் பெருமாள் சொர்க்கவாசலில் எழுந்தருளுகிறார். அப்படிப்பட்ட திவ்ய காட்சியின் ஒரு முக்கியமான திவ்ய சேவையை தான் தற்போது காண்கிறீர்கள்.